கண்களை மூடி ஜெபிப்போமாக. புனித அவிலா நகர் தெரசம்மாவை நினைவு கூறுகிற இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு தருகின்ற செய்தி, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பிற்குரியவர்களே, கடவுளோடு இணைந்திருக்கும் போதுதான் நமக்கு ஆசிர்வாதம். கடவுளோடு இணைந்து வாழும்போதுதான் நாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறோம். நாம் கடவுளோடு இணைந்திருக்கும் போதுதான் நம் மீது அருளும் நன்மைகளும் பொழியப்படுகின்றன. நாம் கடவுளோடு இணைந்திருக்கும் போதுதான் வாழ்வில் வருகிற சவால்களை, போராட்டங்களை, துன்பங்களை, நோய் நொடிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை, வல்லமையை, சக்தியை பெற்றுக் கொள்கிறோம். இந்த உண்மையை எடுத்து சொல்லும் இறை வார்த்தைக்கு செவி கொடுப்போம். புனிதரனுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை பாடமாய் மாறச் செபிப்போம். ஆமென்.